என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய TET paper 1, TET paper 2க்கு 7ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் இயல் 1ல இருந்து 9 வரைக்கும் 730 ஒன்லைனர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம ஃபர்ஸ்ட் பக்கம் வந்தாவே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால் இன்டெக்ஸ் கொடுத்துருக்கேன். இன்டெக்ஸில் வந்து பார்த்தா இப்போ வந்து ஒரு இயல் எடுத்துக்கிட்டால் மொத்தம் 5 சாப்டராக பிரித்து கொடுத்துருப்பாங்க. இந்த 5 சாப்டர்ல யார் யார் வராங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இல்லையா முதல்லயே. அதுக்காக இங்கே பாருங்களேன், இப்போ எங்கள் தமிழ் அப்படின்ற சாப்டர்ல நாமக்கல் கவிஞர் வராரு. ஒன்றல்ல இரண்டல்ல இந்த சாப்டர்ல உடுமலை நாராயண கவி வராங்க. பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் இது இலக்கணம் சார்ந்தது. அந்த மாதிரி குற்று இலக்கணம், குற்று இலக்கணம் இதுவும் இலக்கணத்தை சார்ந்தது. இந்த மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒவ்வொரு சாப்டரா என்னென்ன உள்ள இருக்கு, யார் வராங்க அப்படின்றத. இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு டெட் பேப்பர் 2 எடுத்துக்கிட்டிங்கன்னா மோஸ்ட்லி பாரதியார் பாரதிதாசன் ரிலேட்டடாக ஒரு கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க. அப்படி பார்த்தா தோ பாரதிதாசர் வராரு, அப்போ இந்த சாப்டர்ல ஒரு கொஷின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். கரெக்டா? கரெக்ட். ஸோ அதுக்காக நான் இந்த இன்டெக்ஸ் பேஜை ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 9 இயரில் 730 கேள்வியா. இங்கே பாருங்க, அழகாக படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யாரு? நாமக்கல் கவிஞர். ஸோ இந்த மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒன்லைனர்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ புக்கில் இருக்கிற எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் அழகாக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் இப்போ ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல் இருக்கா, அதுக்கு ஒரு பாக்ஸ், சொல் பொருள் இருக்கா, அதுக்கு ஒரு பாக்ஸ். ஸோ அந்த மாதிரி, ஏன்னா இப்போ பாருங்களேன், ஒரு 5 பக்கம் தான், 72 கேள்வி இருக்குது, அழகாக முடிச்சிடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர். இது வந்து நேற்று வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கொடுத்துருந்தோம். 1005 கேள்விகள் உங்களுக்கு வந்து வாய்ஸ் ஃபைலாக கொடுத்துருந்தோம். படிக்க முடியாதவங்க அதை வாய்ஸில் கேட்டுக்கன்னு. நிறைய பேர் என்ன சொன்னாங்க, எனக்கு இல்லை நீங்கள் பிடிஎஃபாக கொடுத்துட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், இதை நான் பிடிஎஃபாக மாற்றிட்டேன். அது என்னப்பா அதில் 1005 கேள்வி இருக்குது, இதில் வெறும் 720 30 தான் அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால், அதை பாருங்களேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ இயல் 1ன்னு எடுத்துக்கிட்டா இந்த கொஸ்டின் தான் அங்கேயும் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்களேன், இப்போ ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல் வந்து இங்கே ஒரு 4 இருக்கா, அது 4 கேள்வியாக படிக்கும். ஓகேங்களா? சொல் பொருள் 4 இருக்கா, அதை 4ஆக படிக்கும். ஆனால் என்ன பண்ணிட்டேன், இதுக்கு 67 68ன்னு ஒரே ஒரு நம்பர் கொடுத்துட்டேன். இங்கே பாருங்க, இதே மாதிரி தான் குற்று இலக்கணம் குற்று இலக்கணம் இருக்கு, இதில் ஒரு 10 இருக்குதுன்னா அது 10 கேள்வியாக படிக்கும். அதனால தான் அதில் வந்து 1005 கேள்வியாக இருந்துச்சு. ஓகேவா? இதில் நான் என்ன பண்ணிட்டேன், எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு சிம்பிளாக கொடுக்கறதுக்காக சேர்த்து சேர்த்து பாக்ஸாக கொடுத்துருக்கேன், பேஜ் குறையணும்னு. சரியா? சரிப்பா, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சொல்லிடுறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா Telegram குரூப்புக்கு 2 லிங்க் கொடுத்துருக்கேன்.
ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறேங்க. ஏன்னா நம்ம டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். ஸோ பொதுவாக 7th புக்கை பொறுத்த வரைக்கும் டெட் பேப்பர் 1க்கும் டெட் பேப்பர் 2க்கும் கவர் ஆகுதுங்க. ஏன்னா டெட் பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் நீங்கள் 8th 10th வரைக்கும் படிக்கணும். டெட் பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் 12th வரைக்கும் படிக்கணும். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அப்போ 7th அப்படின்றது வந்து டெட் பேப்பர் 1க்கும் டெட் பேப்பர் 2க்கும் காமனாகவே வந்துடுது. ஆமாம் இல்லையா? சரி, இப்போ காமனாக வந்துடுது. எத்தனை கேள்வி எதிர்பார்க்கலாம் இந்த 7th புக்கில் அப்படின்னு கேட்டால், நான் வந்து ஒரு இப்போ 2023 வந்து மொத்தம் ஒரு 23 எக்ஸாம் டெட் பேப்பர் 2 நடந்திருக்கு. இந்த 23 எக்ஸாமை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மினிமம் 5லேருந்து 10 கொஸ்டின் கேட்குறாங்க. அது ஒவ்வொரு எக்ஸாமும் மாறி மாறி இருக்கு. மோஸ்ட்லி சில எக்ஸாமில் 5 கேள்வி கேட்டிருக்காங்க, சில எக்ஸாமில் 9 கேள்வி கூட கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின்லாம் கூட இருக்குது, சரிங்களா? ஆனால் அது ஒரு ரேர் தான். ஒரு 20 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா 2 எக்ஸாம்ல தான் 9 கேள்வி கேட்டிருந்தாங்க. மீதி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 5, 6, 7 இந்த மாதிரி எண்ணிக்கையில் இருந்துச்சு. அப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம், 5லேருந்து 10 கொஸ்டினுக்குள்ளே வரும்பா அப்படின்னு. சூப்பர். சரி, 5 வரட்டுமே. 5 கேள்வி வந்தால் கூட அதில் எப்படி கேட்டாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். கிளியராக புரியுதுங்களா? உங்களுக்கு வாய்ஸ் கேட்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே 7th new Tamil voice portal, 7th new Tamil voice portal அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதில் போய் நீங்கள் சாப்டர் வைஸாக வாய்ஸை கேட்டுக்கலாம். இல்லை நான் இந்த PDF போதுங்க, வாய்ஸ்லாம் கேட்க டைம் இல்லைப்பா, இதுனா நான் ஒரு முறை ரிவிஷன் தானே பண்ணோம், கடகடன்னு பண்ணிடுவேன் அப்படின்றவங்க இந்த நோட்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது இயல் 1ல் 72 கேள்வி, இயல் 2ல் 56 கேள்வி, இயல் 3ல் 93 கேள்வி, இயல் 4ல் 112 கேள்வி, இயல் 5ல் 81 கேள்வி, இயல் 6ல் 122 கேள்வி, இயல் 7ல் 73 கேள்வி, இயல் 8ல் 67 கேள்வி, இயல் 9ல் 54 கேள்வி. மொத்தம் 730 ஒன்லைனர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் பேஜ் நம்பர் பார்த்தா 35 பக்கம் தான். 35 பக்கம் படிக்கணும்னா ஒரு மணி நேரம் கூட போதும், சரிங்களா? ஆனால் எனக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒரு ஆஃப் டே நீங்கள் இதை ஒதுக்குனா அழகாக படிச்சு முடிச்சிடலாம். ஸோ இது ஆஃப் டே ஒதுக்குற மாதிரி தான் நான் வாய்ஸும் ஆஃப் டேக்கு தான் கொடுத்துருப்பேன். நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 1.5 மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் 40 நிமிஷத்தில் முடிக்கிற மாதிரி தான் வாய்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரி சரி, டக்குன்னு சொல்லுங்கள் டவுன்லோட் எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இந்த Telegram குரூப் லிங்க்ல இருக்குன்னு சொன்னல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா PDFன்னு இருக்கும், ஓகேவா? இங்கே ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க் கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் பெருசாலாம் இருக்காது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும். 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும்.
கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ 7th புக்குக்கு இங்கே பாருங்கள், நான் தெளிவாக சொல்லிட்டு போயிடுறேன். நம்ம வந்து 6th புக்கில் 420 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் அதுக்கு வாய்ஸும் கொடுத்துருந்தோம் 4 நாள். அடுத்தது 7th புக்குக்கும் அதே மாதிரி 4 நாள் ஒதுக்கி 450 கேள்விகள் டெஸ்ட்டாக வைக்க போகிறோம். அதுவும் வந்து டேம் வைஸாக இயல் 1 2 3ல் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு, இயல் 2 3 4, அது 4 5 6ல் அடுத்த டெஸ்ட்டு, இந்த மாதிரி டேர்ம் வைஸாக நம்ம டெஸ்ட்டு வச்சு ஃபுல் டெஸ்ட்டாகவும் கொடுத்துருந்தோம். கரெக்டாக பிளான் புரியுது இல்லையா? சரி, இப்போ அதுக்கு வாய்ஸும் கொடுத்துட்டேன், அதுக்கு பிடிஎஃப்பும் கொடுத்துட்டேன். ஸோ அதுக்கு அடுத்ததான் இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இப்போ இந்த 4 நாள் முடிஞ்சிட்டு 8th புக்குக்கு வாய்ஸ் கொடுப்போம், Online Test கொடுப்போம், ஆன்லைனர் கொடுப்போம். இதுக்கு மேலே என்ன இருக்குது, எல்லாத்தையும் தான் நம்ம பார்த்துறோம். எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.